டிசம்பர் 24ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்களை முதல்ல பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் 24ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை அதுக்கப்புறம் பார்க்க போகிறோம். இந்த வாரம் ரொம்ப முக்கியமான வாரமாக கருதப்படுகிறது. ஏன்னா ஆருத்ரா தர்ஷனமும் இருக்கிறது, சங்கடஹர சதுர்த்தியும் இருக்கிறது. விநாயகரும் வழிபாடு பண்ணணும், ருத்ராபிஷேகம் பண்ணுறது சிரேஷ்டமான நல்ல பலன்கள் கொடுக்கும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சூரியனும் செவ்வாயும் காலபுருஷனுக்கு 9ஆம் வீட்டுன்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில ரொம்ப முக்கியமான சஞ்சாரம் பண்ண போகிறது. மற்ற 2-3 கிரகங்கள் மாறி மாறி அஷ்டமத்தில் இருக்க போகிறது. ஸோ அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் கெடு பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். இந்த நாளில் பொதுவாகவே இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்கலாம். லைட்டாக கெட்ட விஷயங்களும் சேர்த்து பார்க்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அப்பா பாட்டனார் சம்பந்தப்பட்ட, மூதாதையர்கள் சம்பந்தப்பட்ட, அப்பா சம்பந்தப்பட்ட, மூத்த மகன் சார்ந்த பிரயாணங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக முடியக்கூடிய அபாரமான வாரம்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமான விஷயம்னா, நீங்கள் அப்ளிகேஷன் எதாவது போட்டிருந்தீங்கன்னா, அதாவது வெளிநாடு செல்வதற்காக வேறு ஒரு வேலைக்காக அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது, இந்த வாரம் கண்டிப்பாக நிறைய பேர் இந்த மழை, வெள்ளம், பூகம்பம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. அதாவது ரொம்ப முக்கியமாக தமிழ்நாடு மட்டும் கிடையாது, கர்நாடகா, ஆந்திராவும் நிறைய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. இந்த ஒரு நாளில், இந்த ஒரு வாரத்தில் பொதுவாகவே நிறைய பேருக்கு வந்து உங்கள் அப்பாவுடைய உடல்நிலைகள் பாதிப்பு இருந்ததுன்னா சரியாக போகும். நிறைய பேருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டு அதுக்கப்புறம் சரியாகக்கூடிய பிராப்தமும் இந்த வாரம் ஏற்படும். சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது 70, பொருளாதார ஏற்றம் 70. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எப்பெல்லாம் 8ஆம் இடம் அப்படின்னு சொன்னாவே அஷ்டமம்னு சொல்லுவோம். அந்த அஷ்டமத்தில் பொதுவாக வக்ரம் பெற்றக்கூடிய ஒரு குருவும் சேர்ந்துருக்கிறதுனால இந்த ஒரு காலகட்டங்களில் பொதுவாக வீட்டில் பெரியவங்களை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா பொதுவாக 9ஆம் இடம் அப்படின்னு சொல்றது பாக்யஸ்தானம், ஏதாவது அப்பா மூதாதையர்கள் சம்பந்தப்பட்ட ஸ்தானம். அதில் 8 தொடர்பு பெற்றிருந்தா கோவிலுக்கு செல்லலாம், இல்லை ஏதாவது ரொம்ப முக்கியமான பயணம் செய்யலாம், வெளிநாடுகளுக்கு செல்லலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும் பொழுது அதில் பிளாக் ஏற்படும். பொதுவாகவே தெய்வ நம்பிக்கை அப்படிங்கிறது சுத்தமாக இருக்காது. இந்த வாரம் வந்து நிறைய பிரச்சனைகளை பார்க்கக்கூடிய ஒரு வாரம். ஏன்னா இன்ட்யூஷன் பவர் கம்மியாக இருக்கும், எல்லாமே தப்பு தப்பு தான், தப்பு தப்பாகவே தோணின்னு இருக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் ரொம்ப முக்கியமாக பண்ண வேண்டியதுங்கிறது நீங்கள் உங்களுடைய பித்ரு பிராயச்சித்தங்கள், இறந்தவர்களுக்கு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய பிராயச்சித்தங்கள் கரெக்டாக பண்ணணும். அப்படி இல்லையா இந்த கால பைரவருக்கு வழிபாடுகள் செய்வது ரொம்ப முக்கியமான பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி செய்யக்கூடிய அருமையான ஒரு வாரமாக இந்த வாரத்திலிருந்து மாறலாம் அப்படின்னு சொல்லலாம். சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது 80, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கால பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணைக்கு அமோகமான வேலை கிடைக்கும். அதாவது வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலையாக இருக்கலாம், பூஜைகள் புனஸ்காரங்கள் ஆன்மீகம் சார்ந்த வேலையாக இருக்கலாம், எழுத்து துறைகளில் கண்டிப்பாக வேலை கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. சாஃப்ட்வேர் துறைகளில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும்.
இரண்டாம் குழந்தை உருவாகக்கூடிய அருமையான காலகட்டம். இந்த காலகட்டங்களில் பொதுவாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏன்னா மார்கழி மாதம் அப்படின்னாவே மதி நிறைந்த நன்னாளாம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அதனால் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடாக இருக்கும். சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது 80, பொருளாதார ஏற்றம்னு பார்க்கும்பொழுது 90. பெருமாள் வழிபாடு சிரேஷ்டமான வழிபாடு. கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடத்துல பொதுவாகவே சூரியனும் செவ்வாயும் சேரும் பொழுது யாரெல்லாம் நீட் தேர்வுகளுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கலாம் அத்தனை குழந்தைகளுக்குமே நல்லா படிப்பு அறிவு ஏறும். நீங்கள் படிக்கிற விஷயம் கண்டிப்பாக எக்ஸாமில் வரும். இந்த மாதம் படிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எக்ஸாமில் வரும். போட்டித் தேர்வுகளுக்காக பிரயத்னம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு 100% போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீங்க. ஏன்னா இதெல்லாம் நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ இந்த மாதம் அத்தனையுமே எக்ஸாமில் வரும். அந்த அளவுக்கு ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. மற்ற அத்தனை இடமுமே சண்டைகள் நடக்கும், சச்சரவுகள் நடக்கும், தேவையில்லாத மனக்கசப்புகள் நடக்கும். வீட்டில் அப்பாவுக்கும் உங்களுக்கும் நிறையா கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், கவனம் தேவை. மற்றபடி நீங்கள் நினைத்த காரியங்களாகட்டும் செய்ய வேண்டிய விஷயங்களாகட்டும் எல்லாமே ஜம்மு ஜம்மு ஜம்முன்னு நடக்கும். ரொம்பவுமே சிரேஷ்டமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது 70, பொருளாதார ஏற்றம் 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம்ங்கிறது தெய்வ அனுகிரகம் நன்னா இருந்தால் தான் அது நடக்கும். அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு. ஆனால் இந்த மாதிரி நாட்களில் பொதுவாகவே தெய்வ அனுகிரகம் சங்கல்பங்கிறது மிக அதிகமாக இருக்கும். குழந்தைகள் நன்னா செட்டில் ஆவாங்க, குழந்தைகளுடைய வாழ்க்கை நன்னா இருக்கும். நிறையா பேருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அரசாங்கத்து மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அரசாங்கமே தான தர்மம் பண்ணுற மாதிரி வரும். சூரியனும் செவ்வாயும் சேரும் பொழுது ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சேர்ந்து ஸ்பான்சர் பண்ணக்கூடிய சில ஸ்கீம்ஸ்லாம் நடக்கும். அது இந்த காலகட்டங்களில் நடக்கப்படுது. ரொம்ப முக்கியமாக தெய்வ வழிபாடுகள், குடமுழக்குகள் இதெல்லாம் உங்களுடைய தலைமைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கும்பாபிஷேகம் பண்ணுவீங்க. கும்பத்துக்கு அபிஷேகம் செய்வதுங்கிறது மிகப்பெரிய ஒரு, அதாவது இந்த ஜென்மத்துக்கான தன்யமாகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். நீங்கள் அது எல்லாத்துக்கும் பார்ட்டிசிபேட் பண்ணீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. நினைத்த காரியங்கள் சந்தோஷமாக வெற்றியை கொடுக்கக்கூடிய அபாரமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது 100, பொருளாதார ஏற்றம் 70. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சதுர்ஸ்தானம்னு சொல்லுவோம் நாலாம் இடத்தை. அந்த நாலாம் இடத்துல பொதுவாக சூரியனும் செவ்வாயும் இணைந்திருக்கிறது. ஸோ கன்னி ராசி அல்லது லக்னத்திலிருந்து பார்க்கும் பொழுது நாலாம் இடம், காலபுருஷனுக்கு 9ஆம் இடம். பூர்வீக சொத்துக்கள், பூர்வீக நிலங்கள், கோவில் சம்பந்தப்பட்ட நிலங்கள், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இந்த ஒரு வாரத்தில் சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு ப்ரொஃபஸர் உத்தியோகம் கிடைக்கும். நிறைய பேருக்கு செமையான காலேஜில் சீட்டு கிடைக்கும். வெளிநாட்டில் பிரம்மாண்டமான காலேஜில் சீட்டு கிடைக்கும். நிறைய பேருக்கு தேவையில்லாத டிசிப்ளின் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் கொடுக்கும். தேவையில்லாத நட்பு இந்த வாரம் உருவாகும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பொருளாதாரத்தை சார்ந்து பிரம்மாண்டமான வாரமாக இருக்கும். தெய்வ அனுகிரகம் பிரம்மாண்டமாக இருக்கு. அதனால நல்ல வீடு கட்டுவீங்க. பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த ஒரு வாரம் முழுக்க முழுக்க இருக்கப்படும்னு சொல்லலாம். சந்தோஷம் 70, பொருளாதார ஏற்றம் 200. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொதுவாகவே ஒரு விஷயத்தை நுணுக்கமாக ஆராயணும் அப்படின்னா ஒருத்தருடைய மூணாம் பாவகம் நன்னா இருக்கணும்னு சொல்லுவாங்க. மூணாம் பாவம்னா பேசிக்கலாக ரத்த நாணங்கள், நரம்புகள் சார்ந்த விஷயங்கள். அந்த மூன்றாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் சேரும் பொழுது ராஜ பதவிகள் பிராப்தி அஸ்து, ராஜ பதவிகள் கிடைக்கும். எப்படிப்பட்ட பதவிகள் கிடைக்கும்? ரொம்ப முக்கியமாக மீடியாவில் கிடைக்கலாம். ஒரு சில பேருக்கு எழுத்து துறைகளில் கிடைக்கலாம். நிறைய பேருக்கு வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய ஆஃபர் லெட்டராக இருக்கலாம். சில பேருக்கு இன்டர்வியூ லெட்டராக இருக்கலாம். நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஒரு posting, vice president, senior vice president, அந்த மாதிரி லெவல்லலாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். உங்களால் நம்பவே முடியாது. It will happen for sure. ஏன்னா செவ்வாயும் சூரியனும் இணைந்து இருக்கிறதுங்கிறது உங்களுக்கு ராஜயோகம். ரெண்டுமே ராஜகிரகங்கள். நீயா நானான்னு போட்டி போட்டு உங்களுக்கு நல்லது பண்ணும். மூக்கு தொண்டை வாய் சம்பந்தப்பட்ட உபாதைகள் சின்ன சின்னதாக கொடுக்கும். ரெண்டாவது, இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு நல்ல வாழ்க்கை அமையும். இருக்கக்கூடிய குடைச்சல்கள் நிவர்த்தி ஆகும். மன வலிமை அப்படிங்கிறது அதிகமாகக்கூடிய ஒரு அபாரமான வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 75%, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 200%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கோதண்டராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரண்டாம் இடம்னா தன குடும்ப வாக்குஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த டயக்னல் ஆக்டிவேட் ஆச்சுன்னா இந்த பைத்தாகரஸ் தீரம் ஆக்டிவேட் ஆன மாதிரி நல்லா துட்டு கொடுக்கும். ஒன்றுக்கு ஒன்று சலைச்சது இல்லைங்கிற மாதிரி இரண்டு ராஜகிரகங்கள் 9ஆம் இடம் காலபுருஷனுக்கு 9, உங்களுடைய ராசி லக்னத்தின் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது பொதுவாக குடும்பத்திற்காக நிறைய செலவுகள் பண்ணுவீங்க. அதே மாதிரி தெய்வ அனுகிரகத்தினால் நல்லா பணம் வரும். பணத்துக்கு எந்த பஞ்சமும் கிடையாது, தட்டுப்பாடும் கிடையாது. நீங்கள் நினைத்த எல்லா விதமான நல்ல விஷயங்களும் 100% நடந்தே தீரும். இது நமக்கு நடக்காதா அப்படிங்கிற எண்ணமே வேண்டாம். 200% நடக்கும். நிறையா பேருக்கு வேலை கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் கூடிய ஒரு நபருக்கு இந்த ஒரு வாரத்தில் 100% வெளிநாடு வேலை கிடைக்கலாம். ஒரு சில பேருக்கு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலை கிடைக்கலாம். ஒரு சில பேருக்கு உத்தியோகத்தில் பர்மனெண்ட் ஆகலாம். சில பேருக்கு வேலையே இல்லாமல் இருக்கலாம், அவங்களுக்குலாம் 100% வேலை கிடைக்கலாம். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய பேருக்கு வந்து குடும்பத்தில் கல்யாணம் ஆகாமல் ரொம்ப நாளாக இருப்பாங்க. அவங்க அத்தனை பேருக்குமே கல்யாணம் நடக்கக்கூடிய பிராப்தம். குழந்தை பாக்கியத்தில் ஆண் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. 2 பெண் குழந்தை சார், 3வது ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், 100% ஆண் குழந்தை பிறக்கும். இப்படி இல்லாமல் இருக்காங்கன்னா 100 தடவை இருக்காங்க, 100% இருக்காங்க. அது இந்த வாரத்துலேருந்து உங்களுக்கு ரொம்ப சௌக்கியமாக ஹெல்ப் பண்ணி கொடுக்கக்கூடிய வாரமாக இருக்கப்படுது. ஸோ சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது 75, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்துல சூரியனும் செவ்வாயும் சேரும் பொழுது ராஜபலம், ராஜ பதவிகள் அதெல்லாம் நமக்கே வந்து சேருமாமா. ஏன்னா அப்பா பாட்டனார்கள் செய்திருக்கக்கூடிய புண்ணியங்கள். சூரியன் அப்படின்னா பித்ருகாரகன். ஸோ அப்பாவுடைய பாட்டனார்கள், அப்பா செய்திருக்கக்கூடிய புண்ணியம் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து சேரும். அப்பா நிறைய சுத்த மனுஷனாக இருப்பார், அதாவது நிறைய டிராவல் பண்ணக்கூடிய மனிதராக இருக்கார், ஆன்மீகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய மனிதராக இருப்பார். அதெல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு சாத்தியமாக நடக்கும், அதாவது ஸ்லாக்கியமாக நடக்கும். நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் எதிர்பார்த்தாலும் சரி எதிர்பார்க்கலினாலும் சரி தனவரவு பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள் ஒன்று தான், you should only try.
நீங்கள் வந்து ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நடந்துடும். நிறைய பேருக்கு நீங்கள் எதிர்பார்க்காம ஸ்காலர்ஷிப்பில் சீட்டு கிடைக்கும், நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். கவர்மெண்ட் காலேஜில் சீட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அது சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரயத்தனம் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். சில பேருக்கு காலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும், சில பேருக்கு கோர்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, சில பேருக்கு எதிர்பாராத ட்ரான்ஸ்ஃபர், இதெல்லாம் நடக்கும். ஆனால் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் 100% நடக்கும். இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே இருக்காது. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய அமோகமான ஒரு நாளாக இந்த ஒரு வாரம் முழுக்க முழுக்க இருக்க போகுதுன்னு சொல்லலாம். சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது 80%, பொருளாதார ஏற்றம் 75%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 12ஆம் இடம்ங்கிறது பொதுவாக விரயஸ்தானம். அந்த விரயஸ்தானத்துல சூரியனும் செவ்வாயும் இணைந்து இருக்கிறதுனா உடம்ப கவனமாக பார்த்துக்கணும், பத்திரமா பத்திரமா பார்த்துக்கணும். என்ன ரியாலிட்டினா உடம்பு ஹீட் ஆகிறது, அவசியமே இல்லாமல் இடுப்பு புட்டம் ஆசனவாயு மோஷன் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், ஏன்னா உடம்பு ஹீட் ஆகிறதுனால ஏற்படும். அப்போ என்ன அர்த்தம், நல்ல திரவ பதார்த்தங்களை கம்மி பண்ணிக்கணும், நிறைய தண்ணி குடிக்கணும். எந்த அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணீர் எடுத்துக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு ஜூஸ் எடுத்துக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு நல்லது. இந்த காலகட்டங்களுக்கு உடம்ப கவனமாக பார்த்து நிறைய சளி தொந்தரவுகள் ஏற்படலாம். ஒரு சில பேருக்கு இந்த கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகும், திடீர்னு பயங்கரமாக மழை பெஞ்சுட்டு இருக்குல்ல, ஸோ அதனால் வந்து ஒரு சில விஷயங்கள் சேஞ்ச் ஆகலாம். ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம பண்ணணும்னு நினச்சாலும் ரொம்ப லேட் ஆகும், சி நமக்கு நடக்கவே நடக்காது அப்படின்னு தூக்கி விட்டதுக்கப்புறம் தான் நடக்கும். நிறைய பேர் இந்த மகரத்தில் பிறந்திருக்கக்கூடிய பல பேருடைய பேங்க் பேலன்ஸ் எந்த நாளில் ஜீரோ ஆகிறதோ அந்த நாளில் தான் பணம் வரும். நீங்களே செக் பண்ணி பாருங்கள், அது அப்படிதான். ஸோ இந்த ஒரு காலகட்டங்களில் பொதுவாகவே உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கவனமாக இருக்கணும். வெளிநாடு வாழ் நபர்களுக்கு பிஆர் கன்ஃபார்ம் ஆகும், அங்கே வேலை கிடைக்கும், சிட்டிசன்ஷிப் கன்ஃபார்ம் ஆகும். ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய அமோகமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. சந்தோஷம்னு சொல்லும் பொழுது 70%, பொருளாதார ஏற்றம் 75%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காலபைரவன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 11ஆம் இடம்ங்கிறது லாபஸ்தானம். 200% உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், அதில் டவுட்டே கிடையாது. எனக்கு டவுட் கிடையாது. ஏன்னா காலபுருஷனுக்கு 9ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய குருவுடைய வீடுன்னு சொல்லுவோம் தனுசு ராசி. அந்த தனுசு ராசியில சூரியனும் செவ்வாயும் ராஜ கிரகங்கள் இணைந்திருக்கும் பொழுது ராஜ பதவிகள் பிராப்தமாகும். வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. உங்க அப்பா சப்போர்ட் பண்ணுவார். உங்க முன்னோர்கள் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடப்பது, நட்புகள் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. ராஜ பதவியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நண்பர் ஒருத்தர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுப்பார். ரொம்ப முக்கியமான நண்பர்கள் யாரெல்லாம் கவர்மெண்ட்டை வேலை செய்கிறாங்களோ அவங்களாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் ஒரு டாமினேஷன் வந்து நீங்கள் காட்டிகிட்டே இருப்பீங்கன்னு சொல்லலாம். எதிர்பாராத பல கிஃப்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், ஒரு சில பேருக்கு பதவிகள் கிடைக்கலாம், எதிர்பாராத லாபங்கள் கொடுக்கலாம், வியாபாரத்தில் மிகப்பெரிய மனிதராக நீங்கள் மாறலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து டைமென்ஷனல் சேஞ்ச் நடக்கும். அது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். சந்தோஷம்னு சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட 75, பொருளாதார ஏற்றம் 95. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்வர்ணபுரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்நாள் வரைக்கும் எனக்கு வேலையே இல்லை சார், வேலை வந்தால் போதும்னு இருக்கேன் அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு 100% வேலை கிடைக்கும். காலபுருஷனுக்கு 9ஆம் வீடாக இருக்கிறனால ரெஃபரன்ஸ் மூலியமாக வேலை கிடைக்கும். தெரிஞ்ச நபர்கள் மூலியமாக, சிபாரிசு மூலியமாக வேலை கிடைக்கலாம். ஒரு சில பேருக்கு முழுக்க முழுக்க ஆன்மீகத்தில் பயணம் ஏற்படலாம். இந்த ஜாதகம், அதாவது இந்த டைம் பீரியட், இந்த வாரம் பார்த்தீங்கன்னா தர்ம கர்மாதிபதி யோகம் ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்கு. மக்களுக்காக ரொம்ப முக்கியமான விஷயங்கள் நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் நல்லபடியாக செட் ஆகும். நீங்களே பாருங்கள், உங்கள் கூட இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பீங்க. தான தர்மங்கள் செய்வது, கோவில்கள் கட்டுவது, யூனிவர்சிட்டிஸ்க்கு அப்ளை பண்ணுறது, காலேஜுக்கு சீட்டு கேட்கறது, ரிசர்ச் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுறது, இதெல்லாமே நல்லபடியாக நடக்கும். வேலை சம்மந்தப்பட்ட, தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய தயக்கங்கள் நிவர்த்தி பெறும். உங்கள் அப்பாவுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ரொம்ப முக்கியமாக நிறைய பேருக்கு வெளிநாடுகளில் நீங்கள் பிளேஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமாக இருக்குது. தைரியம், தன்னம்பிக்கை மிக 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 அதிகமாக இருக்கும். தெய்வ அனுகிரகமும் நல்லா இருக்குங்கிறது தான் உண்மை. சந்தோஷம்னு சொல்லும் பொழுது 70, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகோர வீரபத்ரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். டிசம்பர் 24ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். டிசம்பர் 24ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு வீடு வாங்கக்கூடிய பிராப்தம் இந்த வருடம் கண்டிப்பாக உள்ளது. அண்ணன் தம்பிக்குள்ள நிறைய சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டுருக்கும். அந்த சண்டை சச்சரவுகள் நிவர்த்தி பெறும். ரொம்ப முக்கியமான வழிபாடுகளில் முருகப்பெருமானுடைய வழிபாடு, இல்லைன்னா ஐயனார் வழிபாடு, முனீஸ்வரன் வழிபாடு விட்டு போயிருக்கும். இல்லைன்னா ஒரு எல்லை காவல் தெய்வங்கள் வழிபாடு விட்டு போயிருக்கும். அது அத்தனையுமே இந்த வருடத்துலேருந்து ஆரம்பிச்சிருவீங்க. மார்ச்சுக்கு அப்புறம் நீங்கள் நல்லா இருப்பீங்க. டிசம்பர் 25ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் பிராப்தமாகும். அப்பா செய்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு தொழில் அல்லது வியாபாரம், இதை நம்ம எடுத்து பண்ணலாமாங்கிற யோஜனை ஆரம்பிச்சிருக்கோம். அது கண்டிப்பாக பண்ணி முடிச்சிருவீங்க. வலது காது சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், வலது கண் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வந்து நிவர்த்தி பெறும். ரொம்ப முக்கியமாக ஒரு சில பேருக்கு கண் கட்டிகள் ஏற்படலாம். அதுவும் பிப்ரவரி மார்ச்சில். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். ரொம்ப முக்கியமாக ஒரு சில பேருக்கு பல்லு புடுங்கினாதான் நல்லது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். கரை நல்லதுங்கிறத மாதிரி பல்லு எடுத்தாதான் பிரச்சனை சால்வ் ஆகும். பல்லு இருக்கிற வரைக்கும் கடன் இருந்துட்டு இருக்கும். இதெல்லாம் இன்டர் ரிலேட்டட். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்லும் பொழுது காமெடியாக இருக்கலாம், கண்ணாடி திருப்புனா எப்படி தான் வண்டி ஓடும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிப்பீங்க. ஆனால் இது எல்லாமே இன்டர் ரிலேட்டட். நீங்கள் பாருங்கள், மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் நீங்கள் சூப்பராக இருக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுறது. டிசம்பர் 26ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு மனமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், இடமாற்றம், டேபிள் மாற்றம், டிபார்ட்மெண்டல் மாற்றம், ப்ராஜெக்ட் மாற்றம், மாற்றம் மாற்றம் மாற்றம், மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படிங்கிற மாதிரி இந்த வருஷம் முழுக்க முழுக்க மாற்றம் தான். காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒன்று உங்கள் கம்பெனி ஸ்பான்சர் பண்ணும், இல்லை வீட்டில் பெரியவங்க ஸ்பான்சர் பண்ணுவாங்க, இல்லைன்னா நீங்கள் சுயம்புவாக நீங்களே மாறி உங்களுக்காக நீங்களே ஸ்பான்சர் பண்ணிக்க கொள்ளக்கூடிய அமோகமான வருடம். மெயினாக இந்த டிசம்பர் ஜனவரியிலேயே நிறைய மாற்றங்கள் காணக்கூடிய அபாரமான ஒரு வருடமாக உங்களுக்கு இருக்கப்படுது. டிசம்பர் 27ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு குரு அம்சம் அதிக்கிறதுன்னு சொல்லலாம். அஷ்டலக்ஷ்மி கட்டாட்சம் ஏற்படுகிறது.
நல்ல பெயர் வாங்கக்கூடிய பிராப்தம். சில பேருக்கு வேற ஊருக்கு போனால் தான் நல்லா இருப்பாங்களாமா. சொந்த ஊரை விட்டு எப்போ வெளியே போகிறோமோ அந்த நாளில் தான் பொதுவாக நல்லா இருப்பீங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த ஒரு வருடம் கண்டிப்பாக அது நடக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நல்ல பெயர் உண்டாகும், குழந்தை பிராப்தம் உண்டாகும், நட்பு உண்டாகும், புது பிஸ்னஸ் ஆரம்பிப்பீங்க. இது எல்லாமே நடக்கும். மே மாதத்துக்கு அப்புறம் உங்கள் லைஃப் மாற்றக்கூடிய பிராப்தம் ஏற்படும். டிசம்பர் 28ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு உண்மையை மட்டுமே பேச வேண்டும், இனிமேல் நான் உண்மை மட்டுமே பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறிக்கோள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வருடமாக இருக்கப்படுது. ஏன்னா புதிய விஷயங்கள் கையாளும் பொழுது நிறைய பேர் தடை தாமதங்கள் பார்த்து அஞ்சு நடுங்குவீங்க. ஆனால் உங்களுக்கு, அதுவும் உங்கள் டேட்டில் பிறந்த நபர்களுக்கு, அதாவது தைரியம் அப்படிங்கிறது யாரும் சொல்லி கொடுத்து வராது. அது உங்கள் முன்னோர்கள் கிட்டேருந்து உங்களுக்கு பயங்கரமாக வந்திருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்ன பிளான் பண்ணுறோமோ அது கண்டிப்பாக ஜெயிக்கும். ரெண்டாவது, மாத்ருகாரகன் பித்ருகாரகன் சொல்லக்கூடிய அம்மா அப்பாவுடைய சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பண்ணாதீங்க. 100% லவ் மேரேஜ் ஏற்பட்டதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் அது வரக்கூடிய மே ஜூனில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஜாதக பொருத்தம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுகிறதுங்கிறது நிறைய சேனலில் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அது நம்முடைய ஜெயா தொலைக்காட்சியில் நிறைய தடவை நம்மளே சொல்லியிருக்கோம். ஆனால் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். டிசம்பர் 29ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு மாத்ருகாரகன்னு சொல்லக்கூடிய அம்மாவுடைய சொத்து வருவதற்கான வாய்ப்புகள். ரெண்டாவது, அம்மா மூதாதியர்களுடைய சொத்து ஏதாவது தகராறு இருந்ததுன்னா சால்வ் ஆகும். சொத்து தகராறுகள் பைசல் ஆகும். கேஸ் இருந்ததுன்னா டிஸ்மிஸ் ஆகும். உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ரொம்ப முக்கியமானது, நிறைய பேர் இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், தொழிலுக்காக மேனுஃபேக்சரிங் யூனிட் கட்ட வேண்டும், ஒரு லோனுக்காக அப்ளை பண்ணணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஏன்னா மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாதங்களில் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறும். ஐ மீன் நெக்ஸ்ட்டு ஃபினான்ஷியல் இயர் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும்னு சொல்லலாம். ரொம்ப அபூர்வமான ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை உங்கள் லைஃப்பை, உங்களுடைய வம்சத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்துன்னு போகக்கூடிய பிராப்தம் உண்டாகும். டிசம்பர் 30ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு, அதாவது பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்லுவோம். எப்போ செய்திருக்கக்கூடிய புண்ணியம் இப்போ எனக்கு குழந்தையா அவன் வந்து பிறந்திருக்கான் சார், இப்போ குழந்தையா எனக்கு பொன் குழந்தை பிறந்திருக்கா சார் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஜான்சி ராணி மாதிரி ஒரு குழந்தை உங்களுக்கு பிறக்கும். குழந்தையின்மையினால் பாதிக்கப்படக்கூடிய அத்துணை நபர்களுக்குமே அருமையான குழந்தை பிராப்தம் ஏற்படும். Try and try until you சக்சீடுங்கிற மாதிரி நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க. அதாவது 32 வயசுக்கு மேற்பட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அத்தனை பேருக்குமே நல்ல வாழ்க்கை அமையும். ஆனால் எதற்காகவும் யாருக்காகவும் பயப்பட வேண்டாம். நீங்கள் உங்கள் வேலைகளை தொடர்ந்து எடுத்து செய்யுங்கள். சிம்பிள், அவ்வளோதான். ஏப்ரல் மேலே லைஃப் டேர்னிங் பாயிண்ட் ஒன்று அமையும். அது வேலை சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், தொழில் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், புதிய வியாபாரமாக இருக்கலாம், ஒரு நட்பின் மூலியமாக ஏற்படலாம், வேறு மொழி மூலியமாக ஏற்படலாம். அதை எடுத்துக்கொள்ளுங்கள், நீங்கள் சௌந்தரியமாக இருப்பீங்க. ஜோராக இருக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த வாரம் இருக்க போகிறது. அனைவருக்கும் இந்த வாரம் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் துரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.